சொல்றாருங்கிறீங்க, அது சுன்னத்துங்கிறீங்க, வஹி வராதவர் ஹலால் ஆக்குறாருங்கிறீங்க, கேட்கணுமா? நம்பி வச்சிருக்காங்க. தடுக்கப்பட்ட ஒரு உணவு தான் அது. உடும்புங்கிறது தடுக்கப்பட்ட உணவு இல்லை. அது பார்த்தா ஒரு மாதிரியா ஓனான் மாதிரி எலி மாதிரி தெரிஞ்சாலும் இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட உணவு கிடையாது. அறிவியல் பூர்வமா நல்ல வலுவான உணவு. உடம்பு சாப்பிட்டா என்ன செய்யும், ரொம்ப உடம்பு ஸ்ட்ராங்காகவும் போயிடும். அந்த உடும்பு வந்து வச்சிடுறாங்க. வச்சவொடனே ரசூல்லா சாப்பிட போகும்போது அந்த விருந்து வச்சவங்க சொல்றாங்க, இது வந்து உடும்பு சொல்லிக்கணும்ல. என்னன்னு தெரியாம சில ஆளுக்கு ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க, மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு மாட்டுக்கறி வச்சோன்னு வைங்களேன், சொல்லிவிடணும், இது மாட்டுக்கறின்னு சொல்லிடணும். ஏன் அவங்க விரும்பாத ஒண்ணா இருக்கும்ல. மாட்டுக்கறியும் சாப்பிடலாம், ஆட்டுக்கறியும் சாப்பிடலாம். ஆட்டுக்கறியை சாப்பிடுற நிறைய பேர் மாட்டுவாங்க, எடுத்துருவாங்க, சொல்லுவாங்களா இல்லையே. இன்னஹு லப்புன், இது வந்து உடும்புன்னு சொன்னோன்னு கையை எடுத்துடுறாங்க. எடுத்து சாப்பிடுறதுக்காக கையை கொண்டு போறாங்க. இது உடும்பு கறின்னு சொன்னோன்னு என்ன டக்குன்னு கையை அந்த உணவுல இருந்து கையை எடுத்துடுறாங்க. பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத், அவர் இஸ்லாத்துல ஏற்ற பிறகு பிற்காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. அப்ப அவர் கேட்கிறாரு, ஹராமுன் ஹுவ, டக்குன்னு கையை எடுத்துட்டீங்களே ஹராமா? அதான் ஹராம் தான் கையை எடுப்பாங்க, சாப்பிட கையை கொண்டு போனீங்க.